மீனா, என்ன கூத்து இது?
ஏங்க இப்ப தீபாவளி வந்ததுலாங்க, அப்ப அத்தை கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்துக்கோங்கன்னு எல்லாருக்கும் பணம் கொடுத்தாங்கல்ல, அதுல வாங்கினேன். எப்படி இருக்கு?
தீபாவளிக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் வாங்கினியா? அம்மாட்ட கேட்டியா?
என்னங்க ஏதோ பட்டி காட்டா மாதிரி பேசுறீங்க. அத்தைட்ட கேட்டேன், அத்தை உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸா வாங்கிக்கோங்க நாங்க. அதான் ஹோம்லியா ஒரு ட்ரெஸ்ஸும் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸும் வாங்கியிருக்கேன். இந்த ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே அப்படியே மயங்கி போய் சூப்பர் மீனான்னு சொல்லுவீங்கன்னு நினைச்சேன். நீங்க என்னடான்னா என்ன கூத்து இதுன்னு கேக்குறீங்க.
வீட்ல எத்தனை பேர் இருக்காங்க, என்ன ட்ரெஸ் போட்டு சுத்துற? ஒழுங்கா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணு.
ஏங்க இப்பதான் நான் மேக்கப் எல்லாம் முடிச்சு ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருக்கேன். இன்னும் நான் நடைய கூட தாண்டல, நம்ம ரூம்ல தானே இருக்கேன்.
ரூம்ல இருந்தா நைட் வேர் போடு, இல்ல டாப் ஜீன் போடு. உனக்கு யார் வேணானா இந்த மாதிரி ட்ரெஸ் போடாத. அம்மா அப்பா யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க?
ஐயய்ய என்னங்க நீங்க, இந்த ஏதோ ஒரு படத்துல என்ன வீடு ஆத்தா என்ன தேடும் சந்தைக்கு போகணும் அப்படின்னு கமலஹாசன் மறுபடியும் மறுபடியும் சொல்ற மாதிரி ட்ரெஸ்ஸை மாத்து ட்ரெஸ்ஸை மாத்துன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இந்த வயசுல இந்த ட்ரெஸ் எல்லாம் போடாம எந்த வயசுல போடுவாங்க?
இந்த பாரு மீனா, இந்த வீட்ல நம்ம மட்டும் இல்ல, குடும்பமா எல்லாரும் இருக்கோம். முகம் சுளிக்கிற மாதிரி எதையும் பண்ணக்கூடாது.
இங்க பாருங்க, நான் நல்ல மூட்ல இருக்கேன். வெளியே ஷாப்பிங் போலான்னு இருக்கேன். ஒழுங்கு மரியாதை கிளம்புங்க.
ஷாப்பிங்கா? இப்பவா? எதுக்கு
ஷாப்பிங் எதுக்கு போவாங்க? கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணிட்டு அப்படியே ஜாலியா போயிட்டு வந்தா மனசு ரிலாக்ஸா இருக்கும்லாங்க.
மீனா? வீட்ல என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு என்ன பேசிக்கிட்டு இருக்க? உன்னை பார்த்தா ஒரு கல்யாணம் நடந்த ஒரு மெச்சூர்டான ஆள் மாதிரியா இருக்க. ஏதோ காலேஜ் படிக்கிற சின்ன பொண்ணு மாதிரி இருக்க. காலேஜ் படிக்கிற பொண்ணு கூட கொஞ்சம் மெச்சூர்டா நடந்துக்கிறாங்க.
வீட்டுல என்ன நடக்குது? உங்க வீட்டுக்கு வேலை இல்ல, வீட்டுல நடக்கிற பிரச்சனைக்கு வேலை இல்ல. எப்ப பாரு ஏதாவது ஒரு பஞ்சாயத்தை கூட்டிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு நான் உட்காந்து அழுகுனி மூஞ்சி மாதிரி இந்த சீரியல் எல்லாம் வர மருமக மாதிரி சரிங்க அத்தை கவலைப்படாதீங்க, சரிங்க அத்தை கவலைப்படாதீங்க, மாமா காஃபி கொண்டு வரட்டுமா அப்படின்னு என்னால இருக்க முடியாது. எனக்கும் லைஃப் இருக்கு, என் வாழ்க்கையை நான் பார்க்கணும். நானா சண்டை போட்டேன், யாரோ யார் கூடயோ சண்டை போடுறாங்க, அதுக்கு நான் எதுக்கு மூலையில உட்காரணும்?
இந்த பாரு மீனா, வீட்டுல நிலவரம் சரியில்லை, நிலவரம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்காத. அப்படி அவசரமா உனக்கு என்ன வாங்கணும்? எது வாங்கணும் சொல்லு, நானே போய் வாங்கிட்டு வரேன்.
அது வாங்க, இப்ப தீபாவளிக்குன்னு அது இதுன்னு நிறைய எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லாம் வந்தது. எடுத்துக்காட்டா டிவி வந்திருந்தது, புதுசா சோபா செட்டு, மொபைலு, டேப்பு, அது இதுன்னு என்னென்னவோ வந்தது. வாங்கணும்னு நினைச்சேன். இவங்கெல்லாம் ஒரே சண்டை சச்சரவா இருந்ததா எங்க வெளியே போக முடியுது? வீட்டு வேலையை பின்னி எடுக்குது. தெரியாம வீட்டு வேலை பார்க்கற ஒத்துக்கிட்டேன். சொன்னாலும் சொன்னேன், என்னை வச்சு நச்சு எடுக்காங்களே, ஒரு ஆளு துணைக்கு வர மாட்டேங்காங்க.
என்ன பேசுற? எங்க அம்மா எல்லா வேலையும் ஒத்தியில பாப்பாங்க. ஆனா உனக்காக இப்ப ரெண்டு வேலைக்காரங்களை வேற வச்சிருக்காங்க. எல்லா வேலையும் அவங்க பாத்துடுறாங்க. சமையல் மட்டும் தானே பண்ற?
சமையல் மட்டும் தான் பண்றேன்னா கிச்சனை யார் கிளீன் பண்ணுவா? பாத்திரத்தெல்லாம் யார் அலசுவா?
எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு கதை விடாத. அம்மா ஏற்கனவே என்ன கூப்பிட்டு சொன்னாங்க, நீ எதுவும் கவலைப்படாதப்பா, மீனை சமைச்சா மட்டும் போதும், கிச்சன் கிளீனிங், பாத்திரம் அலசுறது எல்லாத்துக்கும் ஆள் போட்டாச்சுன்னு.
சரி சரி, இப்ப என்ன சமைக்கிறது மட்டும் சாதாரண வேலையா? மூணு தடவை சமைக்கணும். எத்தனை பேர் இருக்கீங்க? அத்தனை பேருக்கும் சமைக்கணும். அதுவும் ஒத்தாளா. உங்க அம்மா வேற வீட்டுல உள்ளவங்க தான் சமைக்கணும், மத்தவங்க சமைக்க கூடாதுன்ட்டாங்க. அவங்களும் கிட்டேயே வரமாட்டேங்கிறாங்க.
உனக்கு உதவிக்கு வேணா அம்மாவை கூப்பிட வேண்டியதானே? உன்னை கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்களா? நீ தானே அம்மாட்ட சொன்ன, அத்தை உங்க லைஃப் நான் வாழ்ந்து பாக்குறேன்னு. அவங்களா உன்னை வாழ்ந்து பார்க்க சொன்னாங்க?
சரி, உங்க மனசை தொட்டு சொல்லுங்க, நீங்க இவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு தெரிஞ்சுதானே என்ன இதுல மாட்டி விட்டீங்க?
இதுல என்ன கஷ்டம் இருக்கு? விரும்பி செஞ்சா எந்த கஷ்டமும் இல்ல. எங்க அம்மா வயசான காலத்துல இத்தனை பேருக்கும் செய்யலையா?
ஏங்க, ஆமி ஆண்டி வீட்ல புதுசா டிவி, சோபா செட்டு, நிறைய ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் கூட தீபாவளி முன்னிட்டு நிறைய புதுசா வாங்கியிருக்காங்க. அதான் நம்ம ரூம்க்கு ஏதாவது வாங்கிட்டு வரலாமேன்னு.
அவங்க வாங்கினா நம்மளும் வாங்கணும்னு இருக்கா?
நீங்க முதல்ல போய் உங்க தம்பி ரூமை பாருங்க. அங்க என்னெல்லாம் இருக்கு தெரியுமா? இப்ப லேட்டஸ்டா வந்த டிவி இருக்கு, ஃபர்னிச்சர்ஸ் இருக்கு, சோபா இருக்கு, சிஸ்டம் இருக்கு, எல்லாமே புதுசு பல பலன் இருக்கு. உங்க தம்பியோட ரூம் அப்படியே கோல்டன் கலர்ல ஏதோ தங்கத்துல இழைச்ச மாதிரி இருக்கு. அங்க இருக்க கர்டன்ஸ் கூட புதுசு. ஆனா நம்ம ரூம்ல எல்லாம் பழசா இருக்கு.
மீனா, புரியாம பேசாத. நமக்கு கல்யாணம் நடந்த உடனே எங்க அம்மா எல்லாமே புதுசா இருக்கணும்னு நமக்கு அப்ப லேட்டஸ்டா இருந்ததை வாங்கி கொடுத்தாங்க. கிருஷ்ணாக்கு இப்பதான் கல்யாணம் நடந்தது. அதுவும் ஆதி உடனே படிக்க போயிட்டா. அவர் ரூம்ல எதுவுமே வாங்கி வைக்கல. சரி திரும்பி வந்துட்டாங்க, அவங்களுக்கு தேவைப்படுமேனு இப்ப வாங்கி கொடுத்தாங்க.
சரி, அப்ப வாங்கி கொடுத்தாங்க, இப்ப பழசாயிடுச்சுல, புதுசா மாத்தினா என்னவா?
நம்ம ரூம்ல இருக்கிற எல்லா பொருளுமே நல்லா இருக்குடி. பத்து வருஷம் கூட ஆகல, எதுக்கு இப்ப மாத்தணுங்கிற? ஓடுற வரைக்கும் ஓடட்டும், அதுக்கப்புறம் நம்ம குழந்தை குட்டி எல்லாம் வர்றப்ப நம்ம எல்லாத்தையும் புதுசா மாத்திக்கலாம், சரியா?
ம் நம்ம ரூம்க்கு யாராவது வந்தா எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எல்லாம் புதுசா பளிச்சுன்னு இருந்தா தானே வர்றவங்க என்ன மதிப்பாங்க.
ஓ, ரூம்க்கு வர்றவங்க உன்னை மதிக்கணும்னு சொல்லிட்டு தான் வாங்கணுங்கிறியா? இங்க பாரு மீனா, ஒருத்தவங்க மதிக்கணுங்கிறதுக்காக நம்ம அடிக்கடி வீட்டுல இருக்கிற பொருள் எல்லாம் கொடுத்துட்டு கொடுத்துட்டு புது பொருள் வாங்க முடியுமா? கொடுக்குற மரியாதை மதிப்பு நம்ம நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு. நம்ம ரூம்ல இருக்கிற புது பொருளை பார்த்து இல்ல.
ஆமா, இப்படியே இருங்க. ஒரு காரை கூட கொஞ்சம் வருஷத்துல மாத்திடுறாங்க. ஆனா இந்த ரூம் நம்ம எப்ப பார்த்தாலும் ரெஸ்ட் எடுக்கிற ரூம். இந்த ரூம் பளிச்சா நமக்கு பிடிச்ச மாதிரி நல்லா இருந்தா தானே சந்தோஷமா இருக்கும். ஏன் தான் அப்படி பண்றீங்களோ? உங்க தம்பியை பாருங்க, அதுக்குள்ள எத்தனை கார் மாறினாரு.
இந்த பாரு மீனா, எப்ப பார்த்தாலும் யார் கூடயாவது கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்காத. உனக்கு ஏதாவது தேவை, உனக்கு ஏதாவது அவசியம்னா என்கிட்ட சொல்லு, நான் வாங்கி கொடுக்குறேன். அதை விட்டுட்டு அவங்க வீட்டுல வாங்கினாங்க, இவங்க ரூம்ல இருக்கு, அதனால எனக்கு வேணும்னு கேட்காத. உனக்கு தேவையா இருந்தா கண்டிப்பா நான் வாங்கி கொடுப்பேன். அதே மாதிரி ஒருத்தவங்களை பார்த்து பார்த்து வேணும்னு கேட்டா உன் இஷ்டப்படி எல்லாம் ஆட முடியாது. ஏய், இப்ப என்ன சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்க? யாராவது வந்தா ஏதாவது நினைச்சுக்க போறாங்க. நான் உன்னை ஒண்ணும் சொல்லலையே.
எல்லாம் என் நேரம், எல்லாம் நான் பிறந்த நேரம். ரெண்டு பேரும் ஒரே வீட்டுலதான் பிறந்தோம், ஒரே மாதிரி தான் வளர்ந்தோம், ஒரே மாதிரி தான் படிச்சோம், ஒரே வீட்டுல தான் வாக்கப்பட்டோம். ஆனா அவ புருஷன் அவளுக்கு தெரியாம சர்ப்ரைஸ் பண்றேன்னு அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல கட்டி கொடுத்துருக்கான். ஆனா நீங்க எனக்குன்னு ஒரு டிவி, ஒரு சோபா செட்டு, ஒரு பாட்டு கேட்கறதுக்குன்னு ஒரு டேப்பு. ஐயோ, என் விதி ஏன் தான் இப்படி இருக்கு? எனக்கு நெஞ்சு முட்டுதே.
இந்த பாரு மீனா, எப்பவுமே நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும். நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க, மத்தவங்க, பக்கத்து தெருவுல இருக்கிறவங்கன்னு ஒவ்வொருத்தரையா பார்த்து அவங்கள மாதிரியே வாழணும்னு ஆசைப்பட்டோம் நமக்கு வாழ்க்கையில் நிம்மதியே இல்லாம போயிடும்.
நீங்க என்னங்க பட்ஜெட் பத்மநாபன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்க வீட்டுல காசுக்கு பணத்துக்கு ஏதாவது குறை இருக்காங்க? மிடில் கிளாஸ்ல கூட இப்படி எல்லாம் யோசிக்க மாட்டாங்க. சரியான கஞ்ச பையில போய் கட்டியிருக்கேன். என்னங்க நான் பேசிக்கிட்டே இருக்கேன், அமைதியா இருக்கீங்க? இதோட எங்க அம்மா வீட்டுல இருந்தா கூட எங்க அம்மா வீட்டுல எனக்காக எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருப்பாங்க.
சரி தாயே, அப்போ உங்க அம்மா வீட்டுக்கே போ. உனக்கு என்னென்ன வேணுமோ போய் ஆர்டர் போடு. என்ன ஆளை விடு.
ஆளை விடணுமா? அப்ப ஷாப்பிங் வரலையா?
இல்ல, எனக்கு ஆபீஸ்ல முக்கியமான வேலை இருக்கு.
எப்ப பார்த்தாலும் ஆபீஸ்ல தான் இருக்கீங்க. வீட்டுல இருக்கிறதே கொஞ்ச நேரம், அதுவும் ஹால்ல கிச்சன்ல உங்க அம்மா கிட்ட இருந்துக்கிறீங்க. ரூம்குள்ள படுக்க மட்டும் தான் வரீங்க. ஏன் என்கிட்ட பேச இந்த ரூம்குள்ள வரவே உங்களுக்கு பிடிக்கலையோ?
ஆமா, எப்ப பார்த்தாலும் அவங்க அப்படி பண்றாங்க, இவங்க இப்படி பண்றாங்க, அவன் பொண்டாட்டிக்கு அவன் அப்படி பண்றான், இப்படி பண்றான், இப்படி பேசிக்கிட்டே இருந்தேன்னா இந்த ரூம்குள்ள வரவே எனக்கு பிடிக்கல. இதை வாய் விட்டு சொல்லவும் முடியாது.
என்னங்க என்ன அங்க என்ன யோசனை?
ஒன்னும் இல்ல, நீ சொன்னதையே தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
நான் சொன்னதை யோசிச்சீங்களா? நான் நிறைய சொன்னேன், அதுல என்னத்தை யோசிச்சுட்டு இருக்கிய?
ஒண்ணும் இல்ல, நீ சொன்ன மாதிரி நீ பிறந்த அதே வயித்துல தான் உன் தங்கச்சி பிறந்தா. உன்னை எப்படி உங்க அம்மா அப்பா வளர்த்தாங்களோ அதே மாதிரி தான் அவளையும் வளர்த்திருக்காங்க. உன்னை படிக்க வச்ச மாதிரி தான் அவளையும் படிக்க வச்சிருக்காங்க. நீ சொன்ன மாதிரி நீ இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்த மாதிரி தான் அவளும் வந்திருக்கா. ஆனா ஆதியும் கிருஷ்ணாவும் மட்டும் எப்படி சந்தோஷமா வாழ்றாங்கன்னு யோசிச்சு பார்த்துட்டு இருந்தேன்.
என்ன பண்றது, கூட பிறந்த அண்ணன் தம்பியா இருந்தாலும் உங்க தம்பிக்கு இந்த வீட்டுல இருக்கிற மரியாதை உங்களுக்கு இல்லையே. உங்க தம்பிக்கு எவ்வளவு மாசம் மாசம் சம்பளம்னு அக்கௌண்ட்ல போகுதோ அதே மாதிரி தான் உங்க அக்கௌண்ட்டுக்கும் வருது. ஆனா நான் ஏதாவது கேட்டா என்னைக்காவது உடனே ஏதாவது எதிர்த்து பேசாம சரி மீனா வா போவோம் நம்ம ரெண்டு பேரும் வாங்கிட்டு வரும்னு ஒரு நாள் கூப்பிட்டுருக்கீங்களா? அப்புறம் எப்படி பாசம் வரும்? அப்புறம் எப்படி லவ் வரும்? நம்ம லைஃப் இப்படித்தான் இருக்கும். என் தங்கச்சிய என் தங்கச்சி புருஷன் தாங்கு தாங்கு தாங்குதாரு. ஒருவேளை அவ வேற வீட்டு கல்யாணம் கட்டி போயிருந்தா கூட எனக்கு ஒண்ணும் தோணி இருக்காது. என் கண்ணு முன்னாடி என் தங்கச்சி சந்தோஷமா இருக்கா. நான் மட்டும் என் பிறந்த வீட்டுல இருக்கும்போது அப்படித்தான், இங்கேயும் அப்படித்தான். ஆசைப்பட்ட எந்த பொருளும் கிடைக்கிறது இல்ல. ஒரு பொருளுக்கு கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சி அவமானப்பட வேண்டியிருக்கு. பின்ன உங்கள்கிட்ட எப்படி பேச முடியும்? நம்ம ரெண்டு பேருக்கும் சண்டை வர்றதுக்கும் மன குழப்பம் வர்றதுக்கும் கோவம் வர்றதுக்கும் சண்டை கச்சக்கால் எல்லாத்துக்கும் நீங்க மட்டும்தான் காரணம். நீங்க மட்டும்தான், வேற யாரும் இல்ல.
சரிடி, நான் மட்டும்தான் காரணம், அப்படியே வச்சுக்கோ. இப்ப என்ன?
ஆஹ் விளக்கென்ன, நீங்க தான் காரணம்னு சொன்னேன், வேற என்ன? வெளியே போடுங்கிற இந்த மூடே ஸ்பாயில் ஆயிட்டு.
சரி, நான் ஆபீஸ் போயிட்டு வரேன்.
நீங்க தான் என் கூட ஷாப்பிங் வரலையே. ஆபீஸ் போனா என்ன, அடுப்படிக்கு போனா என்ன? கிளம்புங்க, காத்து வரட்டும்.
ஆளை விட்டா சரி, இவ தூங்குனதுக்கு அப்புறம் தான் இந்த ரூம்குள்ளே வரணும்பா. ச்சே, சின்ன பிள்ளையில இருந்து நான் எதுக்குமே ஆசைப்பட்டதில்ல. கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒருத்தி வந்தா என் கூட ஃப்ரெண்டு மாதிரி இருப்பா, நான் எல்லா சுக துக்கத்தையும் அவ கூட ஷேர் பண்ணிக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சேன். ஆனா எப்ப பாரு சண்டை. ஆபீஸ்க்கு இந்த நேரத்துக்கு போனா கிருஷ்ணா கேட்பான் இங்க என்னடா பண்றேன்னு. இங்க ரூம்க்கு போனா ஏதாவது சொல்லி சண்டை போடுவா. எவ்வளவு பணம் கொடுத்தாலும் பத்த மாட்டேங்கு பத்த மாட்டேங்குன்னு கேட்டுக்கிட்டே இருக்கா. எனக்கு ஒண்ணு புரியல, உண்மையாவே அவளுக்கு பத்தலையா, இல்ல நான் தான் அவளுக்கு கொடுக்க மாட்டேங்கிறேனா, நான் தான் இப்படி இருக்கனா, இல்ல எல்லாரும் இப்படித்தான் இருப்பாங்களா? என் கூட பிறந்தவன் அவன் பொண்டாட்டி கூட சந்தோஷமா இருக்கான், என்னால ஏன் இருக்க முடியல? அவனுக்கு எவ்வளவு அக்கௌண்ட்டுக்கு பணம் போகுதோ அதே அளவுதான் எனக்கும் வருது. பின்ன என்னால ஏன் என் பொண்டாட்டியை சந்தோஷமா வைக்க முடியல? ச்சே, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஆ சொல்லு கிருஷ்ணா.
அண்ணா எங்க இருக்க?
நான் ஆபீஸ்ல இருக்கேன்.
அண்ணா நானும் ஆபீஸ்ல தான் இருக்கேன். முக்கியமான ஒரு ஃபைல சைன் பண்ண மறந்துட்டேன், அதான் திரும்ப ஆபீஸ்க்கு வந்தேன். ஆனா ஃபைல் இன்னும் உன் டேபிள்ல இருந்து மூவ் ஆகல போல, அதான் உனக்கு கால் பண்ணேன். நீ ஆபீஸ்ல எங்க இருக்க? நான் தேடிட்டேனே, உன்னை பார்க்கல.
அது நான் பக்கத்துல இருக்கிற பார்க்ல இருக்கேன்.
எந்த நேரத்துல பார்க்ல என்ன பண்ற?
ஒண்ணும் இல்லடா, கொஞ்சம் மனசு சரியில்லை, அதான் இங்கே இருந்துட்டேன்.
என்னண்ணா ஏதாவது பிரச்சனையா? சரி நீ அங்கே இரு, நான் அங்கே வரேன்.
இல்ல இல்ல, நீ பார்க்லாம் வர வேணாம், போன்லயே பேசலாம்.
சரிண்ணா சொல்லு, என்னாச்சு?
என்னன்னு சொல்றதுடா, வாழ்க்கையில ஒரு நாளும் நிம்மதி இல்ல. எப்ப பாரு நொய்யி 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 நொய்யின்னு டார்ச்சர் பண்றா. அவளை என்னால ஒரு நாள் கூட சந்தோஷமா வைக்கவே முடியல. எனக்கே போங்கடா என்னடா வாழ்க்கை அப்படின்னு வெறுத்து போச்சுடா.
என்ன இது, தலையும் இல்லாம வாழும் இல்லாம எதை பத்தி பேசுற? யாரும் சந்தோஷமா வச்சுக்க முடியல?
வேற யாரு, என் பொண்டாட்டியதான்.
அவங்களுக்கு என்ன இப்போ?
இல்லடா, என்னால அவ கூட சந்தோஷமா வாழவே முடியல. எப்ப பாரு சண்டையா இருக்கு. நீ மட்டும் எப்படி சந்தோஷமா இருக்க?
யாரு? நான் சந்தோஷமா இருக்கேன். நல்லா கேட்ட, அதுவும் என்கிட்ட வந்து கேட்ட பாரு. என் பொண்டாட்டி என்கிட்ட கோவப்பட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போய் பத்து நாளுக்கு மேல ஆகுது. நீ என்ன பார்த்து கேக்குற? உன் ஒய்ஃபாவது எந்த பிரச்சனை வந்தாலும் உன்னை விட்டு போகாம இங்கே இருக்காங்க. அவளை பாரு, நான் எதுவுமே சொல்லல, பேட்டி படிக்க தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டா.
டேய், அவ உன்கிட்ட கோச்சிட்டு போலல்ல, அம்மா கிட்ட தானே கோச்சிட்டு போயிருக்கா. அதுவும் இல்லாம சண்டை ஒண்ணும் உனக்கும் அவளுக்கு இடையில இல்லையே. அவங்க அம்மா அப்பாக்கும் நம்ம அம்மாக்கு இடையில தானே. இதுல உங்களுக்குள்ள பிரச்சனை எங்கடா வந்தது? நீ மட்டும் எப்படி சந்தோஷமா இருக்க?
இந்த பாருன்னு, இது ஒவ்வொரு ஆட்களை பொறுத்தது. ஆதிக்கு அந்த மாதிரி எந்த எதிர்பார்ப்பும் இல்ல. எனக்கு இப்பவே வேணும், இதுதான் வேணும் அப்படின்னு அடம்பிடிக்கிற கேரக்டரும் இல்ல. இது வரைக்கும் அவ என்கிட்ட அந்த அளவுக்கு பெருசா எதுவும் கேட்டதும் இல்ல. சொல்லப்போனா எனக்கு சில டைம் தோணும், இது அவளுக்கு தோணுமோ, இது அவளுக்கு வேணுமோன்னு நானே வாங்கி கொடுப்பேன். மத்தபடி பாக்கெட் மணி கூட அவ என்கிட்ட வாங்கினதா எனக்கு சுத்தமா ஞாபகம் இல்ல. ஆனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோ, ஏன் இந்த பிரச்சனை உனக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஆம்பளைங்களுக்கும் இருக்கு. கொஞ்ச நாள் கல்யாணம் நடந்து கொஞ்சம் வருஷம் அப்படிதான் இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு நாள் எடுக்கும். ஒண்ணு அவங்க புரிஞ்சுக்கணும், இல்ல நீ புரிய வைக்கணும். நீ அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்றதுக்கு ட்ரை பண்ண. நீ உன் பாட்டுக்கு எடுத்தோடனே கத்துற, அவங்க அதுக்கு மேல கத்துறாங்க. அதான் பிரச்சனைன்னு நினைக்கிறேன். இன்னொன்னு நான் அடிக்கடி பாத்திருக்கேன், நீ எதுக்கு எடுத்தாலும் டக்கு டக்குன்னு மத்தவங்க முன்னாடியே அவங்ககிட்ட பேசுற, அதுதான் பிரச்சனை. ஏன்னா நம்ம புருஷன் நம்மள அவங்க முன்னாடியெல்லாம் விட்டு கொடுத்துட்டாரேன்னு அவங்க ரொம்ப கவலைப்படுறாங்க. அதுதான் கோவமா வருதுன்னு தோணுது. இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவங்க என்ன கேட்டு என்ன கேட்டாலும் நீ கொஞ்சம் வாங்கி கொடுத்துறேன். எவ்வளவு நாளைக்கு தான் புதுசு கேட்பாங்க. நீ என்ன எடுத்தாலும் எதுக்கு எடுத்தாலும் வாங்கி வாங்கி கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அதுவே சலிச்சு போயிடும்.
டேய், அவ டிவி சோபா செட்லாம் கேட்காடா. அது இப்பதானடா வாங்கணும். அதுக்கு அப்படியே பல பலன்னு இருக்குடா. அதை கொண்டு போய் கடையில போட்டா பாதி விலை கேட்பான்டா. எதுக்கு?
இந்த பாருன்னு, அவங்க மேல பாசமா இருன்னு. பொருள்லாம் கேட்டா நீ வாங்கி கொடுத்துரு, காசு போகுதுலாம் நினைக்காத. நம்ம புருஷன் நம்ம என்ன சொன்னாலும் வாங்கி கொடுக்குறாருன்னு அந்த சந்தோஷத்தை கொடுத்துட்டு போக போக எல்லாமே சரியாயிடும். நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறதுலாம் இவங்களுக்காக தானே. இவங்களுக்கு எதுவும் நம்ம வாங்கி கொடுக்கல, ஆசைப்படுறது நிறைவேறலன்னு வச்சுக்கோ, அந்த காசை வச்சு என்ன பண்ண போறோம் சொல்லு? ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை உனக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன்னு அவங்களுக்கு காட்டிடு. அதுக்கப்புறம் காலத்துக்கும் நீ ஏன் வாங்கி கொடுத்தா கூட வேணான்னு சொல்லுவாங்க.
சரிடா, நீ சொல்றது கரெக்ட் தான். நான் அவகிட்ட பேசி பாக்குறேன். சரி, ஃபைல் கிடைச்சிட்டா நான் வரணுமா?
இல்ல இல்ல, நான் உன் கேபின்ல நானே எடுத்துட்டேன். நீ போய் அவங்கள சமாதானப்படுத்து.
சரிடா, ஓகே, பாய்.
ம், பாய்ண்ணா.
மீனா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்க.
பாத்தியா, பேசணுங்க உருன்னு பேசுற. இங்க பாரு மீனா, உன் மனசுல ஒரு விஷயத்த வச்சுக்கோ. எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில பாதி நாள் சண்டையிலே முடிஞ்சிருது. இப்படியே இருந்தா எப்படி இருக்கும் சொல்லு? ஒண்ணு பண்ணலாம். எனக்குன்னு மாசம் மாசம் அமௌண்ட் வருது இல்ல, நான் அது எவ்வளவு வேணும் உன்கிட்ட சொல்லிடுறேன். என் கார்டை கூட நீயே எடுத்துக்கோ. அதுக்குள்ள உனக்கு என்ன செலவு பண்ணுமோ தாராளமா செலவு பண்ணு.
ஐ, நிஜமாவாங்க? நிஜமாவா?
ஆனா ஒண்ணு.
என்னங்க சொல்லுங்க. ஒண்ணு என்ன ஒன்பது கூட சொல்லுங்க. நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். என்ன செய்யணும் சொல்லுங்க.
நீ என்ன செலவு பண்ணாலும் எனக்கு கணக்கு சொல்லணும்.
சுத்தம் தேவைதான், எனக்கு தேவைதான். நீங்க சொல்லும் போதே நான் யோசிச்சிருக்கணும். இப்படி ஒரு இக்கண்ணா போட்டு கணக்கு சொல்லணும்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அதுல என் சோழி முடிஞ்சுது. எல்லாம் என் தலை எழுத்து.
இந்த பாரு மீனா, எங்க தாத்தா உங்க வீட்டுல பொண்ணு எடுத்ததுக்கு மொத காரணம் நீங்க மிடில் கிளாஸ், இன்னொன்னு கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தவங்க. கண்டிப்பா காசோட உறவோட பலம் பலவீனம் எல்லாம் உங்களுக்கு தெரியும்னு தாத்தா நினைச்சாரு. நம்ம குடும்பமும் ரொம்ப நாலஞ்சு தலைமுறையெல்லாம் பணக்காரங்க கிடையாது. எங்க போட்டி தாத்தா எங்க தாத்தா அவங்க உழைச்சதுதான் இதெல்லாம். நாங்க அது குறையாம பாத்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். நம்ம இப்படி ரொம்ப ஆடம்பரமா இருந்தோம்னு வச்சுக்கோங்க, இப்ப நான் ஒருத்தன் நீ ஒருத்தி, நம்ம ரெண்டு பேரும் இப்படி இருந்தோம்னா அப்புறம் எல்லாரும் நம்மளை பார்த்து இப்படி இருக்க ஆரம்பிச்சாங்கன்னா காசை சேர்க்கறது தான் கஷ்டம், செலவழிக்கிறது ரொம்ப ஈஸி.
போதும், உங்க வில்லு பாட்டை நிப்பாட்டுங்க, நான் கிளம்புறேன், தலை வலிக்குது. சரி, குறைஞ்சது உங்க தம்பி பொண்டாட்டி தான் வீட்டை விட்டு போயிட்டால, அவ ரூம்ல இருக்கிற அந்த லேடிஸ் ஐட்டமாவது கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிட்டா.
கடவுளே!
இப்ப எதுக்கு கடவுளை கூப்பிடுறீங்க?
ஆமா ராசாத்தி, உன் தங்கச்சி உங்க அம்மா வீட்டுக்கு கோவப்பட்டு போயிருக்கா. அவ திரும்பி வரதானே செய்வா. அதுக்குள்ள எதுக்கு அவ பொருள் எல்லாம் ஆட்டை போட பாக்குற? அவளை விட ஒண்ணுக்கு ரெண்டு, ரெண்டுல நாலு மடங்கு பொருள் நீ வச்சிருக்க. பின்ன ஏன் அவ பொருள் உன் கண்ணை உறுத்துது?
எனக்கு தெரிஞ்சு இங்க நடந்த சண்டைக்கு அவ இந்த ஜென்மத்துல இந்த வீட்டுக்கு வரமாட்டா.
மீனா, எனக்கு மயக்கமா இருக்கு, தயவு செஞ்சு ஹாலை விடு. என்னால இதுக்கு மேல உன்கிட்ட பேச முடியாது.
மயக்கமாயிரும். நான் பேசினா மட்டும் மயக்கமாயிரும். வேற யாராவது பேசினா ஈ ஈ ஈ அப்படின்னு முப்பத்தி ரெண்டு பல்லையும் காட்டுவாரு. எல்லா வீட்டையும் அப்படித்தானே, பொண்டாட்டி பேசினா தலைவலிக்கும், பொண்டாட்டி பேசினா மயக்கம் வரும், பக்கத்துல இருக்காரி அடுத்தவ பேசினா நல்லா இருக்கும். இந்த பரமாதி, உங்க அண்ணனும் மைனியும் ஊர்ல இருந்து வந்துட்டாவ. நம்ம வீட்டுல நடந்த பிரச்சனை சண்டை இதெல்லாம் இவளுக்கு எதுவும் தெரிய வேண்டாம்.
அம்மா, நான் கண்டிப்பா சொல்ல மாட்டேன். ஆனா அவங்களுக்கா தெரிஞ்சிட்டுனா கேட்டாங்கன்னா என்ன சொல்றது?
நம்மளா எதுவும் சொல்ல வேண்டாம். அவங்களுக்கா தெரிஞ்சு அவங்கள கேட்டாங்கன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் பாத்துக்கிடுவோம். பாவம், ஏற்கனவே உடம்பு சரியில்லாதவ, இப்பதான் வெளியெல்லாம் போயிட்டு வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்காவ. மறுபடியும் அவளுக்கு கவலை கொடுக்குற மாதிரி நம்ம ஏதாவது எதுக்கு சொல்லணும்? டாக்டர் அவ டென்ஷனே ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
சரிம்மா, எனக்கு புரியுது. நான் அண்ணன்கிட்டயும் மதனிக்கிட்டையும் எதையுமே சொல்ல மாட்டேம்மா.
நீ என்ன இங்க எப்படி வந்து அப்படின்னு கேட்டா என்ன சொல்ல போற?
இங்க கொஞ்ச நாள் தங்கிட்டு போலான்னு தோணுச்சண்ணின்னு சொல்லிக்கிறேன்.
ஆஹ், கண்டிப்பா நம்ப மாட்டாங்க. இருந்தாலும் நம்மளா நம்ம வாயிலிருந்து எதுவும் சொல்லக்கூடாது, சரியா?
ஆ சரிம்மா. ஆதிமா, ஹாய் அண்ணி, என்ன தூங்கி எஞ்சிட்டீங்களா? ரூமுக்கு வந்தேன், தூங்கிட்டு இருந்தீங்களா? எழுப்ப மனசே வரல. ஏய் என்ன இது, ரூமுக்கு வந்தேன்னா எழுப்பியிருக்க வேண்டியதானே? நானே நேரமே போகலன்னு தான் கொஞ்ச நேரம் படுத்தேன். நீ வந்திருந்தேன்னு தெரிஞ்சா ஏதாவது விளையாண்டுருக்கலாம். நீ இல்லாதப்ப இங்க எவ்வளவு போரிங்கா இருக்கும் தெரியுமா? இப்பதான் நீ வந்துட்டல, ஜாலியா இருக்கலாம். நீ இப்போதைக்கெல்லாம் எங்க வீட்டுக்கு போயிடாத சரியா? நல்லா இங்க ரொம்ப நாள் இருந்து நம்ம பேசாத கதையெல்லாம் பேசி நல்லா பழைய மாதிரி விளையாண்டு சாப்பிட்டு சந்தோஷமா இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் நீ போகணும். இப்ப போயிட்டு நீ எப்ப வருவியோ? மேடம் இப்ப டாக்டர் வேற ஆயிட்டீங்க, கையிலேயே பிடிக்க முடியாது. ஆமா, ஏன் இப்ப ஹாஸ்பிட்டல் போல? ஹாஸ்பிட்டலுக்கு லீவ் போட்டாச்சா? எங்க அண்ணன் எப்படி உன்னை விட்டு இருக்காரு?
அது மாப்பிள்ளை தான் அனுப்பி வச்சிருக்காருமா. ரொம்ப வருஷமா அவ வரவே இல்லல்ல, உனக்கு எவ்வளவு நாள் வேணுமோ போய் உங்க அம்மா வீட்டுல போய் சந்தோஷமா இருந்துட்டு வான்னு அனுப்பி வச்சிருக்காரு.
அப்படியா? எங்க அண்ணனா? எங்க அண்ணன் ஆதி அனுப்பி வச்சானா? நம்புற மாதிரி இல்லையே. சரி, என்னவோ ஆதி இங்க வந்தது நமக்கு சந்தோஷம்தான். ம், ஆதி வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னும் அத்தை என்னை கண்டுக்கவே மாட்டாங்க.
என்ன முத்து இப்படி சொல்லிட்ட? நான் என்னைக்காவது என் பொண்ணுங்க இருக்காங்கன்னு என் மருமகளை பார்க்காம விட்டுருக்கேனா?
இல்ல அத்தை, நீங்க சும்மா தான் சொல்றீங்க. என்ன இருந்தாலும் உங்களுக்கு உங்க சின்ன மகானா ஒரு ஸ்பெஷல் தான். அவ வந்துட்டா பக்கத்துல இருக்கிற யாருமே கண்ணுக்கு தெரிய மாட்டோம். ஏன் மீனா அண்ணிட்ட கூட கேட்டு பாருங்க, அவங்களும் அப்படித்தான் சொல்லுவாங்க.
என்ன பண்றது முத்து, வீட்டோட கடைக்குட்டி, கடைசி வரைக்கும் சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு கொஞ்சம் செல்லம் கொடுத்தே வளர்த்துட்டோம்.
ஆனா அத்தை ஒன்னு சொல்லட்டுமா? எனக்கு என்னவோ நீங்க ரெண்டு பேரும் ஏதோ என்கிட்ட மறைக்கிறீங்களோன்னு தோணுது.
ஏன் ஏன் அப்படி தோணுது?
அத்தை ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். தூங்குறப்ப நல்ல ஒரு பிரியாணி வாசம், நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லைல்ல.
அதுவா, ஆதி உனக்காக சமைச்சிட்டு இருந்தாமா, மட்டன் பிரியாணி பண்ணிருக்கா.
அத்தை, எங்க வீட்ல எல்லாம் இந்த மாசம் சிக்கன் மட்டன் முட்டை கவுச்சி எதுவும் not allowed.
இங்கெல்லாம் அப்படி இல்லம்மா, செவ்வா வெள்ளி இந்த ரெண்டு நாள் தான் சாப்பிட மாட்டோம். கடைசி வெள்ளி கடைசி சனியும் சாப்பிட மாட்டோம். மத்தபடி பிள்ளைகள் விரும்பிச்சுன்னா வச்சு சாப்பிடுவாங்க. மறுநாள் காலையில வீடு மேடெல்லாம் எல்லாம் நல்லா அலசி விட்டுக்கிட வேண்டியதான். வேற என்ன செய்ய?
நான் ரொம்ப கொடுத்து வச்சவ அத்தை. ஆனா அத்தை உண்மையை சொல்லுங்க, மட்டன் ஆதிக்காக தானே வாங்குனீங்க?
நீ இருக்கியே, நீ உன்னை ஏமாத்தவே முடியாது. ஆமா, அவளுக்காக தான் வாங்கணும்.
அதானே எனக்கு தெரியாது.
ஆனா அவளுக்கு மட்டும் வாங்கலமா, உனக்கு சேர்த்து தான் வாங்கியிருக்கு. சொல்ல போனா எனக்கெல்லாம் வயசாயிட்டு, அவ உன் வீட்டுக்கு தான் வந்திருக்கா. உன் சம்மந்தி நீ தான் அவளை கவனிச்சு விடணும். அவளுக்கு ரசஞ்சோறு போடனாலும் போடு, மட்டன் பிரியாணி போடனாலும் போடு.
ஏன் அத்தை ரசஞ்சோறு போட்டா சண்டைக்கு வர மாட்டீங்களே?
வீட்டுக்கு வந்தவங்களுக்கு என்ன சாப்பாடு போடணும்னு வீட்டுக்காரி தானே டிசைட் பண்ணோம்.
போதும் போதும், உங்க ரெண்டு பேரோட குசும்பு. மட்டன் பிரியாணி ஆறி போயிடும். அண்ணி உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எழுந்து வந்துட்டீங்கல்ல, வாங்க சாப்பிட போலாம். ஆதி, அத்தை சொல்றாங்கன்னு நீ எதுவும் நினைச்சுக்காத. இந்த வீடு எப்பவும் உன் வீடு தான். நான் இன்னைக்கு வந்தவதான். நீங்க வேற அண்ணி, நான் அப்படியெல்லாம் நினைப்பனா? நீங்க சொல்ற மாதிரிலாம் இல்ல. இந்த வீடு நம்ம வீடு, போதுமா?
முத்து, கேட்க மறந்துட்டேன், உன் புருஷன் ஏதோ வீடு வாங்க போனோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தானே, அது என்னாச்சு?
அத்தை, அந்த பில்டர்ஸ் ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க அத்தை. நீங்க ஒரு தடவை பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணா போதும்.
அவன் எல்லாம் முடிஞ்சிட்டு பத்திரப்பதிவு வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். நீ என்னன்னா என்ன பாத்துட்டு சொல்ல சொல்லுத?
அத்தை அது ஆமா அத்தை, அவங்க பார்த்து அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க. நம்ம அட்வான்ஸ் கொடுக்கலன்னா வேற யாராவது கொடுத்துருவாங்கல்ல. ஆனா ஒண்ணுல தெளிவா இருக்கும். உங்களுக்கு பிடிக்கலன்னா வீடு வேண்டாம், நம்ம வேற இடத்துல பார்க்கலாம். இந்த வீடே போதும். உங்க புள்ளதான் கேட்க மாட்டேங்கிறாரு. உங்க வீடு மாதிரியே ஒரு வீடு உனக்காக வாங்கி தருவேன்னு அடம் பிடிக்கிறாரு. வாவ், அண்ணன் உங்களுக்கு பிரசன்ட் பண்றானா? சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள் அண்ணி.
எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, உன்னை கல்யாணம் பண்ணி வந்து என் பையன் நல்லா உழைச்சு நல்லா முன்னேறுதான். முந்தியெல்லாம் இப்படி இல்ல, ஏமாளியா இருந்தான், நிறைய செலவு பண்ணிக்கிட்டு இருந்தான். நீ தான் குடும்பத்தை நல்லா பாத்துக்கிட்டு இருந்த. நமக்கு நல்ல நேரம் பிறந்துட்டுமா, இன்னும் எல்லாம் நல்லதா தான் நடக்கும். அது உனக்காக வாங்கி கொடுக்காம பாத்தியா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அத்தை, வீடு ஆனா உங்க பேர்ல தான் வாங்க சொல்லியிருக்கேன்.
இல்ல மீனா, அதெல்லாம் சரியா வராது. கல்யாணம் நடந்துட்டு இதுக்கப்புறம் உன் பேர்ல வாங்குறது தான் சரியா இருக்கும்.
என்னத்த சொல்றீங்க? நீங்க பெரியவங்க, உங்க பேர்ல வாங்கினாதான் சரியா இருக்கும்.
இந்த பாரு மீனா, ஒருவேளை என் பிள்ளைங்களாம் சின்ன பிள்ளைங்களா இருந்தாங்க, அப்ப நீ கல்யாணம் பண்ணி வந்திருந்தா நீ சொல்றது ஒருவேளை நான் ஒத்துருப்பேனா என்னவோ. இப்ப மூணு பிள்ளைகளுக்கும் கல்யாணம் நடந்துட்டு அவங்க அவங்க அவங்கவங்க வாழ்க்கைய பாக்கீங்க. உன் புருஷன் உனக்கு வாங்கி தரான், சந்தோஷமா இருங்கம்மா. அது எதுக்கு என் பேர்ல வாங்கிக்கிட்டு நாளை பின்ன ஏதாவது பிரச்சனை வரும். இன்னொன்னு எனக்கு வயசாயிட்டு நான் இன்னும் எத்தனை காலத்துக்கு இருக்க போறேன்? இதுக்கப்புறம் நீ தான் இந்த குடும்பத்துக்கு தலைவி, நீ தான் இந்த குடும்பத்தை பாத்துக்கணும். நான் உயிரோட இருக்கும் போதே நீ நான் குடும்பத்தை எப்படி சந்தோஷமா பாக்க, எப்படி திறமையா நடந்ததுன்னு பாத்துட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, நிம்மதியா இருப்பேன். என் பிள்ளைங்க, என் பையன், என் பேரன் பேத்திங்க எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்கிற நிம்மதியை விட எனக்கு என்ன வேணும்?
அத்தை, நீங்க மாமியார கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அத்தை.
இல்லம்மா, உன்ன மாதிரி மருமக கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். இந்த காலத்து பிள்ளைங்க எப்படி எல்லாம் எடுத்தறிஞ்சு பேசுறாங்க. பெரியவங்க மரியாதையே கிடையாது. கல்யாணம் நடந்து வந்து எப்படியாவது புருஷனை தனி கொடுத்து கூட்டிட்டு போயிடணும், ஃப்ரீடமா இருக்கணும். மாமியார் எதையுமே சொல்லிடக்கூடாது. காலையில எந்தையும் சொல்லிடக்கூடாது, காஃபி போட சொல்லிடக்கூடாது, வாசல தொழிலும் சொல்லிடக்கூடாது. வாசல தொளிக்கிறதுல எங்க இருக்கு? இப்ப எல்லாரும் அபார்ட்மெண்ட்ல தான் இருக்காங்க. உம், வீட்டை பெருக்கி கிளீனா வச்சாலே போதும், அதையும் சொல்லக்கூடாதுன்னு தான் நினைக்காங்க. ஆனா நீ உன்ன அஹ், ஏதோ எங்க வீட்டு பொண்ணா நினைச்சுக்கிட்டு என்ன அம்மாவுக்கு மேல தாங்குறம்மா. நான் தான் கொடுத்து வச்சவ.
இல்ல அத்தை, எல்லா மருமகளும் தான் மாமியார் வீட்டுல போய் நல்லவளா நடந்துக்கணும் தான் வாரா. ஆனா மாமியாருங்க ரொம்ப கொடுமைப்படுத்தும் போது, வார்த்தையில குத்தி குத்தி காட்டும் போது தான் அவங்களும் மாறிடுறாங்க. இப்படியே இருந்தா வாழ்க்கை முழுக்க இப்படியே இருக்கணும்னு பயந்து போய் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா நீங்க அப்படி ஒரு நாளும் நடத்தினது இல்ல அத்தை. சரி சரி, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி உங்களுக்கு அவார்டு கொடுத்து சந்தோஷமா பேசிட்டு இருங்க. நான் அப்படியே போயிட்டு மட்டன் பிரியாணியும் அப்படியே கேரட் அல்வாவும் சாப்பிட்டு வந்துடுறேன். பாத்தீங்களா அத்தை, சிங்கிள் கேப்ல நம்மளை விட்டுட்டு வெட்டலான்னு பாக்குறா. வாங்க வாங்க, எல்லாரும் போய் சாப்பிடலாம்.